ஏ நில்லுமா, என்னம்மா நீ வாட்டுக்குள்ள உள்ளே போகிற? இது சேர்மன் ஐயா வீடு. உன் பேரை சீட்டில் எழுதி கொடு. அப்புறம் நான் அவர்கிட்ட போய் காட்டிட்டு அவர் உன்னை வர சொன்னால் நான் உள்ளே அனுப்புகிறேன். ஏய், கேட்டியாவா சீட்டு கேட்குற? இதுக்கு முன்னாடி நான் எதுவும் வாங்கலை, ஆனால் இப்போ நான் சீட்டு மட்டும்தான் கேட்குறேன். இங்கே பாரு, தேங்காய் சீவுற மாதிரி தலையை சீவி விட்டுருவேன். சீட்டு வேணுமா சீட்டு? இரு இரு, உன் சீட்டையே நான் கிழிக்கிறேன். ஐயா, இப்பயே இவனை வேலை விட்டு நிறுத்துங்க. சரி, வரும்போது ஏன் இவ்வளோ கோவமாக வர? முதல்ல இந்த சேர்மன் உத்தியோகத்துக்கு முழுக்கு போடுங்க. இது என்னம்மா இவ்வளோ பெரிய ஆபத்து? பின்ன என்னங்கய்யா, இது இவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தால் நான் உங்களை தேர்தலுக்கு நிற்க வச்சிருக்கவும் மாட்டேன், உங்களுக்கு நான் ஓட்டு போட்டிருக்கவும் மாட்டேன். சிச்சி, ராத்திரி ஃபுல்லாக போகிறவங்க வர்றாங்க, வர்றவங்க போகிறாங்க, போகிறவங்க வர்றாங்க. அப்பா பாரு, திருவிழா கூட்டம் மாதிரி உங்களை பார்க்க வந்துட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு ஓய்வு கிடைக்குதா? கிடைக்கவே மாட்டேங்குது. என்ன இது, இங்கே ஒருத்தி நான் கத்திக்கிட்டே இருக்கேன். மறுபடியும் அந்த காகித புஸ்தகத்துக்குள்ளே கிடந்தீங்கன்னா எப்படி? ஏன் அம்மா, தலைவர் இப்படி ஓய்வு எடுத்தா நாடு என்னத்துக்காகும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. முந்தியாவது நாலு வார்த்தை என்கிட்ட சிரித்து பேசிகிட்டு இருந்தீங்க. என்னடானா நான் பார்க்குறதுக்கே கால் கடுக்க நிற்க வேண்டியதாக இருக்கு. அம்மு, கொஞ்சம் மெதுவாக பேசு. ஏன் வாயை மூடுறது இருக்கட்டும், மொதல் இந்த ஃபைலை மூடுங்க. இப்படியே 24 மணி நேரமும் வேலை செஞ்சிட்டு இருந்தா என்ன ஆகுறது? இது உடம்பா இல்லை இரும்பா? ஐயா, நாளைக்கு உங்கள் உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள்லாம் என்னையா செய்கிறது? அம்மு, என்ன இது, பைத்தியம் மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம், உங்கள் உடம்பை பற்றி பேசுனா பைத்தியம்னு சொல்கிறீங்க. அப்போ ஊரில் இருக்கிற டாக்டர் எல்லாமே பைத்தியக்காரங்களா? சரி சரி, இப்போ நீங்கள் சாப்பிட போகிறீங்களா இல்லையா? ஆமாம் அம்மு, என் மேலே எதுக்கு உனக்கு இவ்வளோ அக்கறை? பின்ன பார்க்கில் கிடந்தவங்கள கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தது நான் இல்லை. நாளைக்கு உங்கள் உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா உங்கள் அண்ணிக்கும் அண்ணனுக்கும் யார் பதில் சொல்கிறது? ஓஹோ, இப்போ புரியுது. அப்போ அவங்களுக்காகத்தான் என்ன நீ கவனிச்சுக்கிறியா? ம், அப்படி இல்லை. பின்ன யாருக்காக? யாருக்காகவோ அப்படியெல்லாம் இப்படி கேள்வி கேட்கக்கூடாது, அப்புறம் என்னால் பதில் சொல்ல தெரியாது. அது கிடக்கு, இப்போ நீங்கள் சாப்பிடுங்க. முடியாது, என்ன செய்வேன்? ஆ, என்ன செய்வேனா? நானே உங்களை உட்கார வச்சு உங்கள் வாயை திறந்து சோறை அதில் கொட்டுவேன். என்ன இது சேர்மன் சார், நான் தான் உள்ளே வரலாமா?
ஆ ஆ, இனிமே இவர் சாப்பிட்ட மாதிரி தான். என்ன தரகரையா, சௌக்கியம்தானே? ம், சௌக்கியம்தான். ஆமாம், உங்கள் தெருவுக்கு தான் விளக்கெல்லாம் போட்டாச்சே, அப்புறம் என்ன இங்கே வந்திருக்கீங்க? எங்கள் தெருவுக்கு எங்கள் கிராமத்துக்கு நீங்கள் வெளிச்சத்தை கொடுத்தீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கு நாங்கள் வெளிச்சத்தை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? அது சரி இருக்கட்டும். இப்போ நீங்கள் எதுக்காக வெளிச்சம் போடுறீங்க? நீங்கள் சேர்மன் ஆயிட்டீங்க. பொண்ணை பெற்ற எல்லாரும் என்னை வந்து கொட்டுறாங்க. அது போகட்டும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? 1 லட்சம் ரொக்கம் பொண்ணு. அடா அடாடாடா, உங்கள் ஆற்று அழகா எங்கள் ஆற்று அழகா? பொண்ணு தங்க விக்கிரகம் மாதிரி. பொண்ணை உங்கள் கையில் தான் ஒப்படைப்புன்னு எல்லாரும் போட்டி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, என்னால் அங்கே இருக்க முடியல. அதுதான் உங்களை கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.